வலையொலி நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு மாலை நேர மகிழ்ச்சியான வணக்கங்களோடு இந்த காணொலியை ஆரம்பிக்கலாம். அந்த வகையில இந்த காணொலியில என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தேசிய தலைவர் prabhakaran தொடர்பான ஒரு கருத்தொன்றை சொல்லி இருக்கின்றார். யார் அந்த கருத்தை சொல்லணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர என்ற ஒருவர் தான் வந்து இந்த கருத்தை சொல்லி இருக்கின்றார். என்ன கருத்துன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த விடுதலை புலிகளினுடைய தலைவர் prabhakaran அவர்களை வந்து துரோகி என்று சொல்லிவிட முடியாது, அதே நேரம் ரோகண விஜயவீர அவர்களை வந்து வீரன் எனவும் சொல்லிவிட முடியாதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். தேசிய தலைவர் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அது தமிழ் மக்களை வந்து தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களுக்கு வந்து அவரை வந்து தெரிந்திருக்கும் என்பதை விட தமிழ் மக்களுக்கு அவர் கடவுள்னு தான் சொல்ல வேண்டும். ஆக இந்த ரோகண விஜயவீர யார் என்ற ஒரு கேள்வி வந்து உங்களுக்கு கேட்கலாம். ரோகண விஜயவீரர் தான் பாத்தீங்கன்னா இன்றைக்கு அதாவது அரசியலை வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜேவிபி, அதாவது என்பிபி என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சியினுடைய நிறுவனர் தான் பாத்தீங்கன்னா ரோகண விஜயவீர அவர்கள். அதாவது சந்திரிகா பண்டாரநாயக்க காலத்துல வந்து அரசியல் ஒடுக்குமுறைகள், அவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கு எதிராக வந்து இந்த கட்சி, அதாவது மக்கள் விடுதலை முன்னணி சொல்லப்படுகின்ற இந்த ஜேவிபி கட்சி பாத்தீங்கன்னா ரோகண விஜயவீர அவர்களால வந்து ஆரம்பிக்கப்படுகின்றது. அந்த நேரத்துல தங்களுடைய கட்சிகளை தடை செய்ததற்காக மக்கள் அடக்குமுறைகளுக்கு எதிராக, அந்த அரசுக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கு எதிராக வந்து இது ஒரு கம்யூனிச சோசலிச கட்சியாக வந்து இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. இப்படி இருக்கையில இவர் வந்து இந்த கருத்தை சொல்லி இருக்கின்றார். அதாவது தேசிய தலைவர் prabhakaran ஐ வந்து துரோகியனும் சொல்ல இயலாது, ரோகண விஜயவீர அவர்களை வந்து வீரன் என்றும் சொல்ல இயலாது என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். அந்த வகையில இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க ரணில் விக்ரமசிங்கா அவர்களை வந்து சித்திரவதைக்காரன் சொல்லியிருங்கள், ஆனா நீங்க அவரோடு சேர்த்து கட்சி அமைத்திருக்கிறீர்கள் சொல்லி சொல்லுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரைக்குமே வந்து பட்லந்து தொடர்பாக யாருமே வாய் திறக்கவில்லை. அல்ஜசீராவுல வந்து அல்ஜசீராவுக்கு அடுத்த நேர்காணல்ல வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அதை பற்றி கதைத்திருக்காவிட்டால் நீங்கள் யாருமே அது தொடர்பாக கதைத்திருக்க மாட்டீர்கள், அது அப்படியே மூடி மறைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி இவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இந்த சிங்கள எம்பி வந்து சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக சொல்லிகளை என்ன சொல்றாருன்னா, இரண்டு பக்கங்கள்லயுமே வந்து மனித படுகொலைகள் நடந்ததுன்ற மாதிரி சொல்லுகின்றார். அதாவது நீங்கள் கட்சியை தடை செய்ததற்காக ஆயுதங்களை ஏந்தினதை வந்து சரி சரி என்று சொல்லி சொல்ல முடியாது. அதாவது இந்த மக்கள் விடுதலை முன்னணி ஜேவிபி ஆயுதங்கள் கட்சியை தடை செஞ்சதற்காக ஆயுதங்களை ஏந்தினதை சரி என்று சொல்லி சொல்ல முடியாதுன்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கால பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜூலை கலவரம் வந்து தோற்றம் பெறுது. அப்ப கட்சியை வந்து தடை செய்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து இவர்கள் வந்து ஆயுதம் ஏந்துகிறார்கள் தங்களுடைய கட்சியை வந்து தடை செய்ததற்காக. இப்படி இருக்கைகளை அந்த நேரம் பாத்தீங்கன்னா நிறைய கம்யூனிச கட்சிகள் வந்து தடை செய்யப்படுது. அப்படி இருக்கைகளை அந்த கம்யூனிச கட்சிகள் எதுவுமே வந்து ஆயுதம் ஏந்தவில்லை தானே. ஆக மக்கள் விடுதலை முன்னணி வந்து ஆயுதம் ஏந்தினதை வந்து வரவேற்க முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல வந்து அவர் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை சொல்லுறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தேசிய தலைவர் prabhakaran அவர்களை வந்து துரோகி என்றும் சொல்லிவிட முடியாது, ரோகண விஜயவீர அவர்களை வந்து வீரன் என்றும் சொல்லிவிட முடியாது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மக்கள் விடுதலை முன்னணி பாத்தீங்கன்னா பொதுமக்களை அழித்ததுன்னு சொல்லியும் அதே நேரம் சொத்துக்களை அழித்து அழித்ததுன்னு சொல்லியுமே சொல்லி இருக்கிறார். இந்த விடுதலை புலிகள் புலிகளினுடைய அமைப்பு நூலகங்களை எரிக்கவில்லை, அவை மக்களுக்கு சரியான வகையில வந்து கற்றலை வந்து புகட்டினார்கள் சொல்லியும் அவர்கள் பாடசாலை, பல்கலைக்கழகங்கள், நூலகங்கள், தொழிற்சங்கங்களை வந்து ஒரு நாளுமே அவர்கள் அழிக்கவில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த மக்கள் விடுதலை முன்னணி வந்து பொதுமக்களையும் கொன்றது, அதே நேரம் தன்னுடைய கட்சி உறுப்பினர்களையுமே கொன்றதுன்னு சொல்லி நாடாளுமன்றத்துல வந்து சொல்லி இருக்கின்றார். அதை விட பல்கலைக்கழகங்களை, பாடசாலைகளை, மற்றது இந்த தொழிற்சங்கங்களை வந்து எரித்து தீக்கிரையாக்கினது வந்து இந்த மக்கள் விடுதலை முன்னணி தான் என்று சொல்லி இவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக நீங்கள் பழைய விடயங்களை மறைத்து விட்டு நீங்கள் சுத்தமானவர்கள் போன்று கதைக்க கூடாதுன்னு சொல்லி நாடாளுமன்றத்துல இந்த பேச்சு வந்து இருந்திருக்கின்றது. இது தொடர்பாக நான் ஆரம்ப கால காணொலிகளையும் வந்து பேசி இருக்கின்றேன். அதாவது என்னத்துக்காகனா இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியாது என்று சொல்லி பிமல் ரத்நாயக் அவர்கள் சொன்னதுக்காக நான் இந்த காணொலி இந்த விடயம் தொடர்பாக பேசி இருக்கின்றேன். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆஹ் ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வரைக்குள்ள இந்த ஜேவிபியினுடைய கிளர்ச்சிதாரர்களை, அதாவது அரசியல் கைதிகள்னு சொல்லி வைத்திருந்தவர்களை ஜே ஆர் ஜெயவர்தனை வந்து விடுதலை செய்கின்றார். அப்ப அவர்களை வந்து கிளர்ச்சிதாரர்களை வந்து ஜே ஆர் ஜெயவர்தனை விடுதலை செய்கின்றார். அந்த முன்னைய செய்ய முன்னைய ஜனாதிபதி செய்த தவறுகளை தாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி வந்து பிமல் ரத்நாயக் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆக அவர்கள் வந்து அரசுக்கு எதிராக, அரசினுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக கிளர்ச்சிகளை செய்து ஆயுதங்களை ஏந்தியவர். ஆனால் இந்த விடுதலை புலிகள் அணியானது தங்களுடைய மக்களுக்காக போராடினவர்கள். ஆக இரண்டுக்குமே வந்து வேறு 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 இரண்டுமே வந்து வேறுபட்ட நோக்கங்களுடையது, காரணங்கள். ஆனால் அவர்கள் அந்த அரசியல்வாதிகளை வந்து ஜே ஆர் ஜெயவர்தனை விடுதலை செய்திருந்தார் சொன்னா அது தவறுன்னு சொல்லி சொன்னா, அது சரி என்று சொல்லி சொன்னா, இன்றைக்கு நீங்கள் தமிழ் தமிழர்களை வந்து அரசியல் கைதிகள்னு சொல்லி வைத்திருக்கிறவர்களை வந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அன்றைய காணொலியில நான் நினைக்கிறேன் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னராக அந்த காணொலியில வந்து கதைத்திருப்பேன். அந்த காணொலியுடைய லிங்கையை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல தாரேன், அந்த காணொலியை மீது நீங்க பார்த்துக் கொள்ளலாம். அப்படி இருக்கையில இது தொடர்பாக பேசியிருந்தேன். ஆக இந்த தொடர்புல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுமே வந்து இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அவருக்கு அரசியல் உள்நோக்கங்கள் இருக்கலாம், அல்லது வேறுபட்ட அதாவது நியாயப்பாடு சார்ந்தும் கதைத்திருக்கலாம். ஆனால் அவருடைய கதைத்த விடயத்தினுடைய உண்மைத்தன்மை அதுதான். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜேவிபி ஆயுதம் என்பதற்கான காரணம் வேறு, அதே நேரம் விடுதலை புலிகள் ஆயுதம் என்பதற்கான காரணம் வேறு என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் இது தொடர்பாக என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்களை இந்த காணொலிகளை வந்து பதி மறக்காமல் பதிவிட்டுட்டு போங்கன்னு சொல்லிக்கொண்டு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு காணொலி தொகுப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய சொல்.